தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். மனிதனுக்கு 7 பிறவி உண்டு என்று நினைத்து ஏமாந்து விடாதீர்கள். நம்ம எல்லாம் அப்படி தானே சொல்கிறோம், 7 பிறவி நமக்கு இருக்குது, மனுஷனாக பிறந்தாச்சு இனிமேல் 7 பிறவி இருக்கும்னு. அப்படி இல்லை அர்த்தம். திருக்குறளில் சொல்கிறாரு பாருங்கள், எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. எழுபிறப்பு என்று சொல்கிறார். 7 பிறப்பு இல்லை, எழு பிறப்பு. எழு பிறப்புனா என்னது? நீர்வாழ்வன, ஊர்வன, பரப்பன, மிருகங்கள், மனிதர்கள், மனிதரில் தேவர்கள். இவையே வரிசையாக 7 வகை பிறப்புகள். இப்படியே நாம் பிறந்து முழுமையடைகிறோம். சவத்திடம் பேசி ஆவதென்ன? சவத்திடம் கொஞ்சி ஆவதென்ன? சவத்தை வளர்த்தே ஆவதென்ன? சவத்திடம் சிரித்து ஆவதென்ன? சவத்திடம் பழகி ஆவதென்ன? சவத்திடம் இருந்து ஆவதென்ன? சவம் பேசுமா? ஆடுமா? நடக்குமா? சிவமே பேசும், நடக்கும், ஆடும். சிவத்தின் ஒளியிலே சவத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறாய். சவத்திற்கு 1000 வேஷம் கட்டினாலும் அது சவம்தான். அது இறக்கி வைத்துவிட்டு சிவத்தை பார். சிவமே பிரம்மமாக உள்ளது. பிரம்மத்தை நாடு. சவம் சிவமாக ஒளிரும். சிவம் ஒளியாக உள்ளது. ஒளிக்கு உருவமில்லை, லிங்கத்திற்கு உருவமில்லை. அக்னியில்தான் எல்லா உயிர்களும் வாழ்கிறது. குளிர்பெட்டியில் இறந்ததை தானே வைக்கிறோம், உயிர் உள்ளதை வைக்க முடியாது. ஒளிக்கதிர்கள் இல்லை என்றால் உயிர்கள் இல்லை. வள்ளலார் 6ஆம் திருமுறையில் 47 தனி அன்பு பாடலில் சொல்கிறாரு பாருங்க, ஒளியினால் தேகம் எப்படி மாறும் என்று. தோல் நரம்பு யாவும் குலைந்து எலும்புகள் எல்லாம் நெக்கு நெக்கு என்று ஒளி பெறும். இரத்தம் இறுகி சுக்கிலம் திரண்டு விடும். கண்களில் நீர் பெருகி ஓடும். வாயானது சொல் தடுமாறும். செவியில் நாத இசை ஒலித்து கொண்டே இருக்கும். உலக விஷயங்கள் யாவும் மறைந்து எல்லையில்லா அருள் துவங்கும். மூளை மலர்ந்திட அமுதம் உடலெங்கும் ஊற்றெடுக்கும். அத்தகைய நிலையில் உயிரானது மலர்ந்து அருட்பெருஞ்சோதியாக திகழும். எப்படி சொல்கிறாரு பார்த்தீங்களா? தேகம் எப்படி மாறுதான்? தோல் அப்படி குழையுமா? குழையுன்னு என்னதான், குழந்த மாதிரி ஆயிருமா. அந்த எலும்புகள்லாம் அப்படியே நெக்கு நெக்குன்னு சொடுக்கு போடுமா. ரத்தம் இறுகி சுக்கலமாக மாறிடுமா. கண்ணில் அப்படியே நீர் பெருகுமாம். வாயானது சொல் தடுமாறும். வாசியோக அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நிலையே வேற. இயலாத நிலையில் இருந்து கொண்டு அவங்கள வாய் அப்படியே சொல் தடுமாறும். செவியில் ஓம்ங்கிற நாத ஒளி ஒலித்து கொண்டே இருக்கும். உலக விஷயங்கள் எல்லாம் மறைந்து விடுங்கிறார். உலக விஷயங்கள் என்னது? எதுவுமே தெரியாது. யார் வர்றா, யார் போகிறா, என்ன செய்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க. வந்து உட்காந்து யாராவது பேசிகிட்டு இருந்தால் காதுக்குள்ளே எதுவுமே போகாது. அப்படியே உட்காந்து மண்டையை தான் ஆட்டணும். அவங்க என்னமோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு. மறைந்து எல்லையில்லா அருள் துவங்கும்.
பிரம்மத்தில் இருக்கும்போது எல்லையில்லா அருள் துவங்கும். அப்போ தான் என்ன நடக்குதுன்னு சொல்கிறாரு பாருங்க. மூளை மலர்ந்திட. மூளை எப்படி என்ன செய்யுமா? 1000 இதழ் தாமரை இதழ் அப்படியே மலரும். அமுதம் உடலெங்கும் ஊற்றெடுக்கும். அங்கேருந்து சொட்டக்கூடிய அமுதம் அண்ணாக்களிலிருந்து வந்து உடலெங்கும் அப்படியே ஊற்றெடுக்கும். அத்தகைய நிலையில் உயிரானது மலர்ந்து, அங்கே தான் போடுறாரு பாருங்க பாயிண்ட்டு. அத்தகைய நிலையில், இந்த நிலையில் தான் உயிரானது மலர்ந்துங்கிறாரு. அப்போ தான் உயிரே பிறக்குமா? நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னு சுற்றிட்டு இருக்கீங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? இந்த நிலையெல்லாம் உங்களுக்கு கிடைத்தால்தான் அப்பொழுதுதான் என்னாகும், உயிரானது மலர்ந்து அப்போ தான் பிறக்குமா, உயிரே பிறக்குங்கிறாரு. குழந்தை எப்படி பிறக்குதோ அந்த மாதிரி, அந்த மாதிரி உயிருக்கும் பிறப்புண்டு. உயிரானது மலர்ந்து அருட்பெரும் ஜோதியாக திகழும். பார்த்தீங்களா கடைசி என்ன சொல்கிறாருன்னு? அந்த உயிர் தான் ஒளி. அந்த ஒளியை தான் நாம் உயிராக மலர வைக்க வேண்டும். அது மொட்டாக உள்ளது, முகிலமாக மொட்டாக உள்ளது. அதை மலர்க வைக்க வேண்டும். அதை மலர்ந்தால்தான் அருட்பெருஞ்சோதியாக திகழும். அந்த அருட்பெருஞ்சோதின்னு என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒளி தேகத்தை சொல்கிறார். அதான் ஜோதி, அருட்பெருஞ்சோதியாக திகழும் அப்படின்னு சொல்கிறார். நுரையீரல் சுருங்கி விரிவதன் மூலம் காற்று உள்ளே இழுக்கப்படுகிறது. மூக்கு அதற்கு துணை செய்கிறது. காற்றை வடிகட்டி அனுப்புகிறது. சுவாசத்தினால் மனிதன் உயிர் வாழ்வதில்லை. அவயங்கள் இயங்குவதால் சுவாசம் நடைபெறுகிறது. சுவாசமே உயிரில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சுவாசமே உயிர் கிடையாது. காற்று தான் உயிர் அப்படின்னா இங்கே எல்லாம் காற்றா தானே இருக்குது, மூக்கு இங்கே தான் இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. அப்போ காற்று போக வேண்டியதானே உயிர் போனதுக்கப்புறம்? ஏன் போக மாட்டேங்குது காற்று? காற்று தான் இருக்குல்ல, காற்று என்ன இல்லாமையே இருக்குது, ஸ்டாக் இல்லாமையே இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் போக மாட்டேங்குதுல்ல. கவனியுங்கள். கவனித்து கொண்டு நீங்கள் நல்லபடியாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த வழிமுறைகளை நீங்கள் பாருங்கள். வணக்கம்.